அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தாலும் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் உடைய தாக்குதல் கொடூரமான முறையில் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவின் சுகாதார அமைச்சகம் ஒரு அவசர எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் குறித்து அப்பாஸ் அரக்ஷி ஒரு தெளிவான செய்தியை வழங்கியிருக்கின்றார். இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்த இராணுவ தளபதி தொடர்பில் அதிர்ச்சிகரமான ஒரு விடயம் மீண்டும் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் உடைய தாக்குதலில் 76 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 11 குழந்தைகளும் உள்ளடங்கி இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 100க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பசியோடு உணவை வாங்குவதற்காக சென்றவர்களில் இதுவரை 589 பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கொன்று குவித்திருப்பதாக அதிகாரபூர்வமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தம் குறித்து உலகம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் அமைதியாக காசாவில் மிகப்பெரிய படுகொலைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை நடத்தி வருகின்றார்கள். ஈரானுடனான போரில் ஏற்பட்ட தோல்வியின் காரணமாக ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பின்னர் அடுத்தடுத்து அங்கே தாக்குதலில் கொல்லப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. அதே போல காசாவில் இருக்கக்கூடிய அல்கசாம் அல்குட்ஸ் போராளிகளின் தாக்குதலிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு நடந்த இழப்புகளுக்கு பதிலடியாக அப்பாவி மக்களை குறிவைத்து மிக கொடூரமான ஒரு இன அழிப்பை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் காசாவின் உடைய சுகாதார அமைச்சகமும் ஐநாவினுடைய உலக அமைப்பு உணவு அமைப்பு உலக உணவு திட்டம் அமைப்பினரும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். 17,000 குழந்தைகள் காசாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கு விரைந்து நிவாரணம் வழங்கப்படாவிட்டால் இவர்கள் இறக்கும் நிலை கூட ஏற்படும். காசா முனையில் குழந்தைகளின் நிலைமை மிக மிக மோசமாக இருக்கின்றது. தீவிரமான தலையீடு ஏற்படாவிட்டால் ஏராளமான குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்துவிடக்கூடிய ஒரு அச்சம் இருக்கும் என அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சங்கமும் தெரிவித்திருக்கின்றார்கள். குழந்தைகளுக்கான பால் மற்றும் மருந்துகளை கூட உள்ளே அனுமதிப்பதற்கு ஆக்கிரமிப்பு மறுத்திருக்கும் சூழ்நிலையில் ஊழியர்கள், மருத்துவ பொருட்கள், மருந்து பற்றாக்குறை காரணமாக பல அறுவை சிகிச்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் சிறிய காயத்துக்கு கூட மருந்து இல்லாத காரணத்தினால் நோய் தொற்று ஏற்பட்டு அவர்கள் இறக்கக்கூடிய ஒரு சிக்கலான நிலைமை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த உலகம் முழுவதும் ஈரான் இஸ்ரேல் போரை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அணுசக்தி ஆயுதங்கள் தயாரிப்பதா இல்லையா என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரானை அணு ஆயுதங்கள் உருவாக்கக்கூடாது என ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து மறைமுகமாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காசாவில் பசியோடு இருக்கும் குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கின்றார்களே, அதை பேசுவதற்கு ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்கள் யாரும் இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஐரோப்பிய நாடுகள் வெறும் பாசாங்குத்தனமாக இந்த விடயத்தை பேசினாலும் கூட உள்ளார்ந்து எந்த அழுத்தமும் இஸ்ரேலுக்கு இவர்களால் கொடுக்க முடியவில்லை அல்லது கொடுக்க விருப்பமில்லை என்பதுதான் இங்கே ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானிலும் இஸ்ரேலிய படைகள் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த விமான தாக்குதல் ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை குறிவைத்து நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தாலும் கூட அங்கு அதிக அளவிலான பொதுமக்களே பாதிக்கப்பட்டிருப்பதாக லெபனான் அரசு தெரிவித்திருக்கின்றது. ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கின்றார், 59 வயது பெண். இந்த 59 வயது பெண் தான் இஸ்ரேல் சார்பில் கூறுவார்கள் ஹிஸ்புல்லா போராளி என்கின்றார்கள். 59 வயது பெண் கொல்லப்பட்டிருக்கின்றார். 24 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் 6 பேரினுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா இதுவரை இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தாத சூழ்நிலையில் இஸ்ரேலுடன் எப்போது யுத்த நிறுத்தத்திற்கு அவர்கள் வந்தாரோ அன்றிலிருந்து ஹிஸ்புல்லா எந்த விதமான யுத்த நிறுத்த விதிமீறல்களையும் செய்யாத சூழ்நிலையில் தொடர்ச்சியாக லெபனானிலும் ஹிஸ்புல்லாக்களை இலக்கு வைத்திலும் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை லெபனான் அரசும் இந்த போருக்கு மத்தியஸ்தம் வகித்த அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கு லெபனான் இவ்வாறு இஸ்ரேலினால் கொஞ்சம் கொஞ்சமாக பகடைக்காயாகப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்நிலையில் தெற்கு லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை தாம் கண்டிப்பதாக பிரதமர் நவாஸ் சலாமுடன் ஜோசப் அவன் இணைந்துள்ளார். நாங்கள் தெரிவித்தபடி தாக்குதல்களில் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, சிவிலியன் கட்டமைப்புகள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது, பிராந்திய மற்றும் சர்வதேச தீர்மானங்களையும் பிராந்தியத்தில் வன்முறை மற்றும் அதிகரிப்பை நிறுத்துவதற்கான அழைப்புகளையும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக புறக்கணித்து வருகின்றது. இது லெபனான் போன்ற நாடுகளில் குறிப்பாக ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்துகின்றது என லெபனான் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு விதிமுறை மீறல்களையும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இவ்வளவு தாக்குதல்களையும் போர் நிறுத்தத்தை மீறி லெபனானுக்குள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களை அடக்குவதிலும் அவர்களுடைய ஆயுத தளபாடங்களை கைப்பற்றுவதிலும் ஹிஸ்புல்லாவின் உடைய இலக்குகளை இஸ்ரேலுக்கு காட்டிக் கொடுப்பதிலும் தீவிரமாக இருக்கும் லெபனானிய அரசாங்கம் இவ்வளவு தாக்குதலை நடத்தும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு புல்லட்டை கூட, ஒரு தோட்டாவை கூட சுட முடியாத ஒரு கோழைத்தனமான இராணுவமாகவும் இந்த அவன் தலைமையிலான இந்த அரசு, ஜோசப் அவன் தலைமையிலான இந்த அரசு எதற்கும் லாய்க்கற்ற வெறும் கண்டனம் வெளியிடக்கூடிய ஒரு அரசாக, தங்களுக்காக போரிடக்கூடிய ஹிஸ்புல்லாக்களை இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்திற்கும் காட்டிக் கொடுக்கக்கூடிய அரசாக இருக்கின்ற வரை இஸ்ரேலின் தாக்குதல்கள் அங்கு தொடரத்தான் போகின்றது என்பது லெபனானில் இருக்கக்கூடிய ஊடகங்களிலேயே இன்று பதிவாக இருக்கின்றது. அடுத்து இந்த இஸ்ரேலிய ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை நெதன்யாகு மீது முன்வைத்திருக்கின்றார்கள். நெதன்யாகு மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து பாராளுமன்றம் ஊடாக நெதன்யாகுவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கும் அல்லது இஸ்ரேலிய நீதிமன்றத்தில் அங்கே விசாரணைக்குட்படுத்தப்பட்டு பெறும் வழக்குகளில் நெதன்யாகு குற்றவாளி என தீர்ப்பளிப்பதற்கு மிக நெருக்கமாக அங்கு சட்டத்தரணிகளின் வாதம் நடந்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் அவற்றையெல்லாம் திசை திருப்புவதற்கும் அந்த விடயங்களிலிருந்து தான் தப்பிப்பதற்குமாகவே நெதன்யாகு ஈரான் மீது தாக்குதலை நடத்தி ஒரு வலிந்த போரை நடத்தி இருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் எந்த ஒரு விடயத்தையும் சாதிக்கவில்லை. ஆனால் டெல் அவிவும் கைவாவும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான வீடுகள் தங்களுடைய மக்கள் குடியிருப்புகளை இழந்திருக்கின்றார்கள். எனவே நெதன்யாகு திட்டமிட்டு தன்னுடைய அரசியல் அபிலாசைக்காக ஆரம்பித்த இந்த போர் இன்று இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் பாதித்து விட்டது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நெதன்யாகுவினுடைய கபடத்தனமான திட்டமும் ட்ரம்ப் தன்னுடைய அரசியலையும் நெதன்யாகுடனான நெருக்கத்தின் காரணமாகவுமே நெதன்யாகுக்காக B-2 பொம்மர்ஸை பயன்படுத்தி ஈரானில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். அதை பெரிய அளவில் அமெரிக்கா சாதித்திருப்பதாக ட்ரம்பும் அறிக்கைகளை வெளியிடுகின்றார்கள். ஆனால் சர்வதேச அணுசக்தி முகமையோ அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் பென்டகன் உளவுத்துறையோ ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றாக அளிக்கப்படவில்லை, அவர்கள் மீண்டு வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று அமெரிக்க உளவுத்துறை கூறுகின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் ஒரு நெதன்யாகு ஒரு ட்ரம்ப் இரண்டு பேரும் தங்கள் சுயலாப அரசியலுக்காக இந்த போரை திட்டமிட்டு 12 நாட்கள் போரை நடத்தி இருக்கின்றார்கள். வலிந்த தாக்குதலை ஈரான் மீது செய்திருக்கின்றார்கள். இதனால் எந்த ஒரு விடயத்தையும் சாதிக்க முடியவில்லை என்ற ஒரு விடயத்தை மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இது ஈரான் வெளியிடவில்லை. இஸ்ரேலிய ஊடகங்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய Washington Times, New York Times போன்ற பத்திரிகைகளும் இன்று மிகப்பெரிய அளவில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வெற்றிகரமாக ட்ரம்ப் சொல்லுவதைப் போல முழுமையாக அமையவில்லை. அவர்களுடைய கட்டமைப்புகளில் ஒரு 35% மட்டுமே சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட காரணத்தினால் அந்த ஊடகங்கள் மத்தியில் மிகப்பெரிய கடுப்பில் இருக்கும் ட்ரம்ப் இந்த ஊடகங்கள் எல்லாம் பொய்யர்கள், அவதூறு பரப்புகின்றார்கள், இவர்கள் ஒரு ஊடகங்களா என்றெல்லாம் வசைபாடியிருந்தார். இந்த நிலையில் இன்று அடுத்த செய்தியையும், அடுத்த செய்தி என்று சொல்வதற்கப்பால் அடுத்த உண்மையையும் இஸ்ரேல் ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு நெதன்யாகுவும் ட்ரம்பும் அவர்களுக்கும் துரோகி பட்டத்தை கட்டுவார்கள் என்பதுதான் நாம் நினைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
அடுத்து ஈரானின் உடைய குட்ஸ் படையினுடைய தளபதி பிரிகேடியர் ஜெனரல் இஸ்மாயில் கனி அவர்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானின் முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்ட போது டெஹ்ரானில் வைத்து கொல்லப்பட்டதாக இஸ்ரேலினுடைய சார்பில் அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அவருடைய புகைப்படத்துடன் சேர்ந்து பல ஈரானின் இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்ட வரிசையில் இவருடைய குட்ஸ் படையினுடைய தளபதி ஜெனரல் இஸ்மாயில் கனி அவர்களுடைய புகைப்படமும் அவர்கள் அந்த அட்டவணையில் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதான ஈரானின் குட்ஸ் படையினுடைய தளபதி இஸ்மாயில் கனி அவர்கள் டெஹ்ரானில் இடம்பெற்ற ஒரு வெற்றி கொண்டாட்டத்தின் போது கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதாரங்களை அவருடைய புகைப்படம் வீடியோ பதிவுகளுடன் பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலும் அல் மயாதின் குறிப்பாக அவரை நேரடியாக அவருடைய வீடியோ பதிவுகளை விட்டு இஸ்ரேல் கொண்டிருப்பதாக கூறிய இஸ்மாயில் கனி இவர்தான் என்ற கட்டம் கட்டிய செய்தியுடன் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே பல தளபதிகள் கொல்லப்பட்ட நிலையிலும் குட்ஸ் படையினுடைய தளபதி IRGCயினுடைய கொல்லப்படவில்லை, அவர் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார் என்ற விடயம் இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விடயமாக இருக்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து நேற்றைய தினம் அப்பாஸ் அரக்சியிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது, ஈரான் போர் நிறுத்தத்தை தீவிரமாக பின்பற்றுவதில் நாங்கள் நேர்மையாக இருக்க முயற்சிக்கின்றோம். இந்த போர் நாங்கள் மேற்கொண்ட போர் கிடையாது. இஸ்ரேலினுடைய சட்டவிரோதமான போருக்கே நாங்கள் பதிலளித்தோம். இஸ்ரேல் எங்கள் மீது ஆக்கிரமிப்பை திணித்த போது ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் ஈரானின் இறையாண்மைக்காக போரிட்டோம். நாங்கள் இஸ்ரேலையோ எந்த நாடுகளையோ ஆக்கிரமிப்பும் எண்ணம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை தொடர்ச்சியாக கடைப்பிடிப்பார்களா என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கின்றது. ஏனெனில் மொசாட்டினுடைய தலைவர் நேற்று முன்தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். நாங்கள் இன்னமும் ஈரானில் செயற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம், அவர்களை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்கள் மீண்டும் அணுசக்தி திட்டங்களில் ஈடுபட்டால் நாங்கள் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவோம். மோசமான விளைவுகள் என்றால் மோசமாக படுகொலை செய்வது, அங்கிருப்பது இராணுவ தளபதிகளை, அங்கிருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளை, விஞ்ஞானிகளை நன்கு நெருங்கி அவர்களுடன் நன்றாக பழகி அவர்களுடன் ஒரே தட்டில் உணவை உட்கொண்டு விட்டு அவர்களுடைய முதுகில் குத்திக் கொள்வது, இது மொசாட்டினுடைய ஸ்டைல். அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் ஈரானில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம், இன்னமும் பல பேரை முதுகில் குத்தப் போகின்றோம், நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பது. ஒரு போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற பொழுது இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்தை கடைபிடிப்பதாக கூறும் பொழுது நாங்கள் அந்த நாட்டுக்குள் இருக்கின்றோம், அவர்களுக்கு தேவையான எங்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம், தேவைப்பட்டால் அவர்களை கொன்று விடுவோம் என்று கூறுவது போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் முறையாக கடைப்பிடிப்பார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்புகின்றது. ஏனெனில் காசாவிலும் சரி லெபனானிலும் சரி இஸ்ரேல் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் சரியான முறையில் கடைபிடிக்கவில்லை என்பதை நாங்கள் பல தடவை பார்வையிட்டிருந்தோம். ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னர் நூற்றுக்கணக்கான தடவைகள் லெபனானின் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் டெல் அவிவின் நடவடிக்கைகள் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. ஆனால் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை எங்கள் மீது இந்த போர் நிறுத்த காலத்தில் வலிந்து ஏற்படுத்தினால் எங்கள் பதிலடி நினைத்து பார்க்க முடியாத அளவில் இருக்கும். நாங்கள் கூர்மையாக எச்சரிக்கின்றோம் அவர்களை. நிதானத்தை கடைபிடித்தால் மட்டுமே போர் நிறுத்தம் நீடிக்கும். புதுப்பிக்கப்பட்ட எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் மிக கடுமையான பதிலடியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஈரானுக்கு ஏற்படுத்தி விடும் என்ற ஒரு தெளிவான செய்தியை கூறுகின்றார். அதே விடயத்தில் அவர் இன்னொரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். நாங்கள் லெபனானோ சிரியாவோ கிடையாது என்பதை இஸ்ரேலுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் மிக விரைவாக எங்கள் பதிலடி 2 மடங்கு திருப்பி கொடுப்போம் என்று ஈரான் தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். எனவே இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து பலருக்கும் சந்தேகங்கள் இருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய இந்த செய்திகள் தற்போது வந்திருக்கின்றன. அடுத்து அமெரிக்கா ஈரானுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருந்தார். ட்ரம்பினுடைய பேச்சுக்களை நாங்கள் குறிப்பிட்டது போல நேற்று ஒன்றை பேசுவார், இன்று ஒன்றை பேசுவார், நாளை ஒன்றை பேசுவார். நேற்று நீங்கள் அப்படி சொன்னீர்கள், இன்று இப்படி பேசுகின்றீர்கள் என கேட்டால் நானா சொன்னேன் என்பதை போல அதிர்ச்சி அடைவார். இது ஒரு திரைப்படத்தில் சொல்வதைப் போல இவன் உண்மையில் பைத்தியக்காரனா அல்லது பைத்தியக்காரன் போல நடிக்கிறானா, அதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதைப் போலதான் ட்ரம்பின் நடவடிக்கைகள் இருக்கின்றன. ஒரு நாள் இஸ்ரேல் பிரதமரை கடிந்து பேசுகின்றார், மறுநாள் நெதன்யாகுவின் மீதான வழக்குகளை விடுதலை செய்யுங்கள், அவர் ஒரு மிகப்பெரிய வீரன் என்று பேசுகின்றார். இன்னும் ஒரு நாள் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீண்டும் அவர்கள் அணு ஆயுதத்தை அணுசக்தி நிலையங்களை இயக்க முற்பட்டால் நான் தாக்குவேன். அடுத்த நாள் குறிப்பிடுகின்றார், ஈரானியர்கள் மிகவும் நல்லவர்கள், அவர்கள் அறிவாளிகள், அவர்களுடன் வர்த்தகம் செய்ய நான் விரும்புகின்றேன். இவ்வாறு ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு கொள்கையற்ற ஒரு உறுதியற்ற ஒரு நிதானமற்ற தலைவராகத்தான் ட்ரம்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதிலிருந்து இஸ்ரேல் ஈரான் நிலைப்பாட்டிலிருந்து காசா போர் தொடர்பான ட்ரம்பின் நிலைப்பாடுகளிலிருந்து ஒரு தெளிவற்ற உறுதியற்ற ஒரு கொள்கையற்ற மனிதராக ட்ரம்பை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையில்தான் அவர் மீண்டும் அவ்வாறான ஒரு கருத்தை கூறியிருந்தார். ஆனால் ஈரானுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றோம் என அப்பாஸ் அரக்சி அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான எந்த ஒரு எண்ணப்பாடும் எங்களுக்கு இல்லை, ஒப்பந்தமும் கிடையாது என்பதை அப்பாஸ் அரக்சி உறுதிப்படுத்தி இருப்பதுடன் எந்த விதமான வாக்குறுதிகளும் நாங்கள் வழங்கவில்லை. ஆனால் நல்லெண்ண அடிப்படையில் ராயதந்திர ரீதியில் இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு நாங்கள் ஒரு வாய்ப்பை வழங்கியிருந்தோம். அவற்றை அவர்கள் முற்றாக நாசப்படுத்தி விட்டார்கள். அப்பாஸ் அரக்சி கூறுகின்றார், எங்கள் மீது வலிந்த தாக்குதலை செய்து இஸ்ரேல் செய்ததை கூட ஈரான் விட்டுவிட்டார்கள். எனவே இஸ்ரேல் அந்த பேச்சுவார்த்தையில் அணுசக்தி பேச்சுவார்த்தையில் ஈரானுடன் ஈடுபடவில்லை. ஆனால் அமெரிக்கா ஈரானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டே தாக்குதலை நடத்திவிட்டார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு ராயதந்திர மீறல். இதற்கு மேலும் அவர்களிடம் பேசுவதில் நீங்கள் நம்பிக்கை கொள்கின்றீர்களா என்று ஊடகவியலாளர்களே திருப்பி போட்டார் அப்பாஸ் அரக்சி. கேள்வி கேட்டவர்கள் ஒரு கணம் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கையிலாக கொடுக்குகின்றார்கள். ஓமானில், இத்தாலியின் ரோம் நகரில் சந்திக்கின்றார்கள். ஆனால் முதுகுக்கு பின்னால் ஈரானின் அணு உலைகளை தாக்கும் திட்டத்தை இஸ்ரேலுடன் சேர்ந்து ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கின்றார். திடீரென மீட்டு பொம்பு வைத்து தாக்குகின்றார். இதெல்லாம் அமெரிக்காவினுடைய உறுதியற்ற கொள்கை மட்டுமல்ல, நம்பகத்தன்மையையும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றது. இதைத்தான் அவர் தெளிவாக கூறியிருக்கின்றார். அப்பாஸ் அரக்ஷி கூறியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய போர் விமானங்களில் பயன்படுத்தப்படும் இராணுவ உபகரணங்களை ஏற்றிக்கொண்டு செல்வதாக கூறப்படும் மெர்ஸ்க் சரக்கு கப்பலின் வருகையை எதிர்த்து பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்திற்கு திரண்ட மக்கள் அங்கு சிட்டிகாலில் தொடங்கி மெர்ஸ்க் அலுவலகங்கள் வரை இந்த ஆயுதங்கள் குழந்தைகளையும் பெண்களையும் மக்களையும் கொல்லக்கூடிய ஆயுதங்கள், இந்த போர் விமானங்களினுடைய குண்டுவீச்சில் தான் இதுவரை 18,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் 60,000 மக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியான போர் விமானங்களுக்கு நீங்கள் உதிரிப்பாகங்களை வழங்குவதும் ஒரு போர்க்குற்றம் தான் என தெரிவித்து சரக்கு கப்பல், அந்த உபகரணங்களை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய சரக்கு கப்பல் செல்லக்கூடிய துறைமுகத்தில் சென்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இது நெதர்லாந்தினுடைய துறைமுக ஏற்றுமதிகளை ஒரு சில மணித்தியாலங்கள் ஸ்தம்பிக்க வைத்திருப்பதுடன் நெதர்லாந்தின் உடைய இரட்டை வேடம் குறித்தும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஒருபுறம் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு கண்டனம், மறுபுறம் இஸ்ரேலின் போரில் ஈடுபடக்கூடிய விமானங்களுக்கு உதிரிப்பாகங்கள் அனுப்பும் நடவடிக்கைகளை மக்கள் தடுத்திருக்கின்றார்கள். துறைமுகத்துக்கு சென்று இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதர்லாந்தில் இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக பதிவாக இருப்பதாக செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக, செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.